Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முறுக்கு தாங்க. முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு செய்கிறது வந்து நிறைய பேர் நினைப்பாங்க ரொம்ப கஷ்டம்ன்ட்டு. ஆனால் கஷ்டமே இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க இன்றைக்கி நம்ம முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் கூட செய்ய மாட்டேங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முறுக்கு செய்கிறதுக்கு அரிசி மாவு, இடியாப்ப மாவு வந்து மூணு கப் அளவு எடுத்திருக்கேங்க. நம்ம இடியாப்ப மாவு மூணு கப் அளவு எடுத்தோம்ல, அதே கப்பில் முக்கால் கப்பு வந்து உளுத்தம்பருப்பு வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் இந்த ம இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே கப்பில் கால் கப் அளவு உடச்சக்கடலை போட்டிருக்கேங்க. உடச்சக்கடலை நம்ம அந்த சூடுலேயே நம்ம வறுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மாவும் போட்டுக்கலாங்க. அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஜெலிச்சிடணும். ஜெலிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட எள்ளு இல்லை, அதனால் நான் போடலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவு நெய் வந்து நல்லா சூடு பண்ணி ஊற்றிருக்கேங்க. சூடாக ஊற்றினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையிலேயே பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. நம்மளுக்கு கையில் எடுத்து மாவு கொஞ்சம் பிடிச்சி பார்த்தா இந்த பதத்துக்கு வரணுங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா கரெக்டாக ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பக்கத்துலேயே தண்ணி வச்சுருக்கேன். சுடுதண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் மாவில் ஊற்றி நல்லா கலக்கணுங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஆனால் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும் போதே தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கலக்கிக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஊற்றினா தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையிலே நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு கொஞ்சம் நல்லா ஆறி இருக்குது. நான் கையிலேயே நல்லா பிசைஞ்சிருக்கேன். மாவு நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு.
மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது. இப்போ நான் இடியாப்ப குழாயில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்குங்க. நீங்கள் ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து பிழியும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கம்மியாக போட்டுக்குங்க. நான் இப்போ ஒரு பால் கவரில் வந்து எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு வந்து பிழிஞ்சிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கடாயில் நான் எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் கவரில் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும், ஒட்டாதுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். நம்ம எடுத்து போட்டுடலாம். நீங்கள் உடனே கரண்டி வச்சு திருப்பாதீங்க. இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கரண்டி வந்து உடனே போட்டுட்டா மாவு வந்து ஒட்டிடும், இல்லைன்னா முறுக்கு வந்து தனித்தனியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் அந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவுக்கணும். நல்லா செவந்ததுக்கப்புறம் முறுக்கு வந்து எடுத்துடலாங்க. அவள் தாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நான் எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் போடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெலிகரண்டி இருக்குல்ல, அதில் பின்னாடி பக்கம் வந்து நம்ம முறுக்கை புழிஞ்சிட்டு அதுலேயே வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டால் ஈஸியாக வந்துடுங்க. உங்களுக்கு கையில் எண்ணெயும் படாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கையில் வந்து எண்ணெயும் படாது. அவள் தாங்க, முறுக்கு வந்து நம்ம ஈஸியாக செஞ்சுட்டோம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குது. ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.